திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மகர ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, ஏழரை சனி முடிவில் இருந்தாலும் கூட குரு பார்வை இருக்கும் பொழுது பிரச்சனை வந்தாலும் மருந்து தான். சனி பகவான் கொடுப்பது யாராலும் தடுக்க முடியாது, நல்லதோ கெட்டதோ. குரு பார்வை இருக்கும்போது ஒரு பெரிய அடியாப்படுதா, ஒரு நல்ல மருத்துவர் கொடுப்பார், ஏதாவது ஒரு ப அந்த மருத்துவ செலவுக்கு ஒரு பணத்தை கொடுப்பார், அவ்வளோதானே தவிர மற்றபடி கொடுப்பதே அவர் கொடுப்பார், பின்னாடி அவர் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார், அவ்வளோதான். இப்போது அப்படி பார்க்கும் பொழுது இந்த மகர ராசிக்கு குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் எதை செய்தாலும் ஒரு நல்ல காரியம் இறை வழிபாடு மூலமாக செய்யும் பொழுது ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு நிச்சயமாக கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் வீட்டில் போய் மறைகிறார். அப்போ நாலு குடையவர் ஆறில் மறைந்தால் உடம்பு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதியதாக வண்டி வாகன யோகங்கள் இப்போ எதுவும் வாங்க வேண்டாம். அதே போல் நாலாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தாய் ஸ்தானத்தை சொல்கிறதுனால அவங்க ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய நோய் ஸ்தானத்தில் போய் இருக்கும் பொழுது தன் கண்டிப்பாக தாய்க்கு ஏதாவது ஒரு நோய் நொடிகள் வர்றது, மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். நாலு ஆறு காம்பினேஷன் கொஞ்சம் மனசை தெளிவாக வச்சுக்கணும். நிறைய மனக்குழப்பங்கள் வரும். செவ்வாய் இங்கே இருக்கிற வரைக்கும் ஒரு சண்டையோ சச்சரவுகளோ மனக்குழப்பங்களோ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியாகி ஆறில் போய் மறையும் பொழுது லாபத்தை பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பதினொன்றுங்கிறது ஆசைகள், பெரிய லாபம், நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே பதினொன்று தான். அப்போ மூத்த சகோதரனும் பதினொன்று தான். அப்போ இதெல்லாமே போய் ஆறில் மறையும் பொழுது கொஞ்சம் இது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. என்ன வருதோ வந்துட்டு போகுது, என்ன நடக்குமோ நடந்து போகுது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் க கிரகத்தை மீறி எதுவுமே செய்ய முடியாது. ஒரு இறை வழிபாடு செய்யும் பொழுது ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் எச்சா எடுத்து வைக்கலாமே தவிர கிரகங்கள் தன் கடமைகளை கண்டிப்பாக செய்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அடுத்தது பாருங்க, அவருடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இங்கே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கார், நீசமாகிறார். பொதுவாக சுக்கிரன் நீசம், அது யார் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி. அஞ்சு யார்? உங்கள் குடும்ப ஒற்றுமை, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய குலதெய்வம், இதெல்லாமே அஞ்சாம் இடம் தான். அப்போ அந்த அஞ்சாம் இடத்த அதிபதி நீசமாகும் பொழுது குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். ஏன்னா ரெண்டுல சனி உட்காந்துருக்காரு, உங்க ராசிக்கு ரெண்டுல சனி இருக்கும்போது பேச்சால பிரச்சனைகள், அப்போ குடும்பத்துல தேவையில்லாத பேச்சுக்கள் பேசி பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அடுத்தது பாருங்க, அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதியும் ஆகிறதுனால தொழிலையும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். எது வரைக்கும் அப்படின்னா ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும். பதினெட்டாம் தேதிக்கு மேலே இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா வீட்டில் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பெறும் பொழுது நிச்சயமாக தொழில் தடை அகலும். அதற்கப்புறம் கொஞ்சம் தொழில் டெவலப்மெண்ட் ஆகும், தொழிலில் கொஞ்சம் லாபங்கள் கிடைக்கும். இதெல்லாமே நிச்சயமாக உண்டு. ஏன்னா அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் திரிகோணமாக வரும் பொழுது ஓரளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்.
அதே போல் இந்த சுக்கிரன் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுடைய புதிய முயற்சிகள், தொழில் ரீதியாக ஒரு கிளை விட்டு கிளை மாறுறது, புதிய ஆர்டர் எடுக்கிறது, இதெல்லாமே நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே பண்ணும்பொழுது சக்ஸஸ் கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த புதன் இப்போ இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பாருங்கள் உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் வீட்டில் இருக்கார். பொதுவாக ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தால் நோய்க்கு கொஞ்சம் செலவு பண்ணணும். வேலைக்கு எங்காவது அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதில் தேவையில்லாத ஒரு செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். ஆறுனா கடன் கடன் வாங்க வேண்டிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்போது இந்த ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த புதனும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த புதனும் இங்கே எட்டில் மறையும் பொழுது தந்தைக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது கான்ட்ரவர்சி ஆகிறது, ஒரு மனக்குழப்பங்கள், சில சில சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி சொல்றதுனால உயர்கல்வி கொஞ்சம் தடை தாமதத்துக்கு அப்புறம் நடக்கும், அல்ல அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தடைப்பட்டு போகலாம் அப்படிங்கிறதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருக்கார். எட்டு கூடிய எட்டுல ஆயுள் பலம் தீர்க்கம், கண்டங்கள் கொஞ்சம் குறைவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் இதெல்லாமே இந்த சூரியன் கொடுப்பார் பதினாறாம் தேதிக்கு வரைக்கும். அடுத்து அந்த பதினாறாம் தேதிக்கு மேலே ஒன்பதாம் வீட்டில் போய் கேது கூட சேரும் பொழுது கொஞ்சம் இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் பார்க்கும் பொழுது தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் சொத்துவத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். இந்த மாதம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் இல்லை சக்ஸஸ் இல்லை அப்படிங்கிறத விட பாதிப்புகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாகும். புதிய முயற்சிகள், தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எதுவுமே வளர்க்காம இருங்க. இந்த மாதம் நமக்கு ஒரு, ஏன்னா எல்லாருக்குமே இது வரக்கூடியதா, எல்லா ராசிக்கும் மா வருஷத்துல மூணு மாதம் நல்லா இருக்காது. அப்போ உங்களுக்கும் இந்த ஒரு மூணு இந்த இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாக இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யும் பொழுது பல வகையாக வரக்கூடிய பெரிய பெரிய லாஸ் எல்லாம் தவிர்த்து கொள்ளலாம் என்பது ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். நெகட்டிவாக சொல்கிறேன்னு எடுத்துக்க வேண்டாம். முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன், முன்னெச்சரிக்கையாக உங்களை வழி நடத்துகிறேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்போ சூரியன் இங்கே வரும்பொழுது சூரியன் கேது சேர்க்கை சேரும். அப்போ புதன் ஒன்பதாம் அதிபதி எட்டாம் வீட்டில் மறைவார். இந்த சேர்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா முன்னோர்கள் சார்ந்த விஷயத்துல, முன்னோர்கள் சார்ந்த விஷயம், அதே போல் தாத்தா பாட்டி அப்பா இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.